வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா தாமிரபரணி ஆற்றில் தாங்க மீன் பிடிக்க வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெரிய மீனை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம களத்தில் இறங்கியிருக்கோம். வாங்க மீன் மாட்டுதா இல்லையான்னு பார்க்கலாம். இந்த சைடு ஐயா
இதில் ஒன்று, அதில் ஒன்று.
இல்லை போடு ஃபஸ்ட்டு, இல்லை ஏற்றிக்கோ.
காலி.
தேலி இல்லைல
தேலி பாருங்க, தெரியுதா இல்லையா?
சே
இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு தேவை
விடு விடு, இழுக்காத விடு. முள்ளுக்குள்ளே மாட்டிக்கிட்டா
என்ன கெண்டை நினச்சா
கொன்று போட்டுருவோம்ல.
அது ரெட்டில் அடிப்பாங்க.
கம்போட மாட்டுற
எப்படி இறங்குவாங்க? அந்த கம்பை பிடுங்கினா போதும்.
இந்த கம்பு
இந்த கம்பை பிடுங்கினா
எவ்வளோ அத்திரமா
ரைட்டு அத்துறம். வாங்கண்ணே, விட்டுறாங்க.
பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய மீன் மாட்டிருக்கு பாருங்க.
பொறுமையாங்க, சைடில் இழுத்துறாம.
கெண்டை மீனுன்னு நினச்சோம். பார்த்தீங்கன்னா பாருங்க எவ்வளோ பெரிய ஏமாற்றத்தை பாருங்க, என்ன போய் மாட்டிருக்கு பாருங்க
ஏ அப்பா,
தண்டியில்.
ஏன்னா அங்கே நம்ம இடத்துக்கு கொண்டு போயிடும். இருங்க இருங்க வரேன். நீங்கள் மீனை பிடிச்சிக்கோங்க.
இதால் நம்மளுக்கு வந்து ரொம்ப லாஸ் ஆகிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி மீன்பிடி வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் வந்து அதிகமாக வந்து பெரிய பெரிய மீன்கள் பிடிக்கிற வீடியோ வந்து நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப்.